டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உயரிய நோக்கத்தோடு இந்த பட்டியலை உருவாக்கினால் இந்த மக்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேற வேண்டும் என்ற உயரிய சிந்தனையோடு உருவாக்கி இருந்தாலும் அதே பட்டியல் தான் இந்த சமூகம் முன்னேற விடாமல் இன்றைக்கு தடுக்கிறது. பட்டியலில் நம்மை வந்து அடைத்து நமக்கு சலுகைகள் கொடுப்பதாக எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது கிடையாது. பட்டியலில் இருப்பதால் தான் நம்மை இழிவாக பார்க்கிறான். பட்டியலில் இருப்பதால் தான் நாம் இன்னும் முன்னுக்கு வர முடியவில்லை. அரசியலில் கூட அனைத்து திறமைகளும் நமக்கு இருந்தாலும் பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர், இதுதான் நம்முடைய முத்திரை. இப்படிப்பட்ட இந்த சமூகம் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ பெருமைகள் நமக்கு இருந்தாலும் நாம் இன்றைக்கு அரசியல் அனாதைகளாக இன்னைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கென்று ஒரு அரசியல் தலைமை சரியாக இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு நாம் அரசியல் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
சொல்லலாமே.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வோர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்ற திருவள்ளுவரின் திருக்குறளுக்கு ஏற்ப உழவு செய்து உலகிற்கு உணவளித்த ஒரு சமூகம். எத்தனையோ கோயில்களில் முதல் மரியாதையும் பரிவட்டத்தையும் பெற்று வந்த ஒரு சமூகம். எத்தனையோ கல்வெட்டு ஆதாரங்களையும் சங்க இலக்கியங்களில் தங்களுடைய வாழ்வியலையும் பெற்றிருக்கின்ற ஒரு சமூகம். நாடோடிகளாக வாழ்ந்த மக்கள் மத்தியில் நிலையான வாழ்க்கையை வடிவமைத்து குடும்ப அரசாட்சி முறையை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்திய ஒரு சமூகம். இப்படி நம்முடைய சமூகத்தின் பெருமைகளை எவ்வளவோ நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். உலகில் உள்ள அனைத்து தமிழர்களையும் கடல்சார் ஆய்வாளர் ஐயா ஒரிசா பாலு அவர்கள் ஆய்வு செய்யும் போது அவர்களுடைய அடையாளங்கள் எல்லாம் நம்முடைய மல்லர் என்றும் தேவேந்திர குல வேளாளர்களை மட்டுமே தாங்கி இருக்கிறது என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட இந்த சமூகம் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ பெருமைகள் நமக்கு இருந்தாலும் நாம் இன்றைக்கு அரசியல் அனாதைகளாக இன்னைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கென்று ஒரு அரசியல் தலைமை சரியாக இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு நாம் அரசியல் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் வரலாறுகளை மட்டும் பேசிக் கொண்டிருக்க இது காலம் அல்ல. நம்முடைய நிலை என்ன என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்மணி படுகொலை நாற்பத்தி நாலு பேர் உயிரோடு எரித்து கொலை செய்யப்பட்டார்கள். தாமிரபரணி படுகொலை, சிவகங்கை மாவட்டத்தில் உஞ்சனையில் ஐவர் படுகொலை, அதுபோன்று ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள் படுகொலை, தியாகி எஸ்சிஎம் என்று சொல்லக்கூடிய அரசியலில் இந்தியாவிலேயே முன்னோடியாக திகழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர் அவர் படுகொலை, தமிழ் தேசிய போராளி பசுபதி பாண்டியன் அவர்கள் படுகொலை. இது போன்று இந்த சமூகத்தில் எத்தனையோ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரையில் நம்மை எந்த சட்டம் பாதுகாக்கின்றது? எந்த காவல்துறை நம்மை பாதுகாக்கின்றது? பட்டியலில் இருப்பதால் நமக்கு மிகப்பெரிய சட்ட பாதுகாப்பு இருப்பதாக இன்றைக்கு எல்லோரும் பேசி வருகிறார்கள். ஒரு பாதுகாப்பும் நமக்கு கிடையாது. அப்படி அந்த சட்டம் நம்மளை பாதுகாத்திருந்தால் இன்று வரையில் இந்த சமூகம் மட்டும் ஏன் இத்தனை ஒடுக்குமுறைகளையும் இத்தனை படுகொலைகளையும் இத்தனை இழப்புகளையும் சந்தித்து வருகின்றது? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இழிவான சட்டவிரோதமான தொழில்கள் தொழிலை செய்து வந்த அந்த சாதியினர் எல்லாம் இன்றைக்கு மீசையை முறுக்கிக் கொண்டு அரசியல் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு ஆண்ட பரம்பரை என்று பேசி வருகிறார்கள். ஆனால் உலகுக்கே உழவு செய்து உணவளித்த ஒரு சமூகம், பண்பாடு கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுத்த ஒரு சமூகம் இன்றைக்கு அடிமையாக இருப்பதற்கு காரணம் என்ன? இத்தனை தாக்குதல்களையும் இத்தனை ஒடுக்குமுறைகளையும் இத்தனை படுகொலைகளையும் சந்திக்க வேண்டிய காரணம் என்ன? பட்டியலில் இருக்கின்ற ஒரே காரணம்தான். அவர்களுக்கெல்லாம் எந்த இடத்திலிருந்து நம்மை அடிமைப்படுத்த நினைக்கிறார்கள், அதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமூகம் பட்டியலில் இருப்பதால் அவனை விட நாம் குறைந்தவன் என்றும் தாழ்ந்தவன் என்றும் என்று உளவியல் சிந்தனையில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கிறவன் தான் அரசு அதிகாரிகளாகவும் அரசு அரசியல்வாதிகளாகவும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறான். அதன் பய விளைவுதான் நம்மை அரசியலாகவும் நம்மை மேலே வர விடுவதில்லை, அரசியல் தலைவர்களாகவும் அரசியல் கட்சியாகவும் நம்மை வளர விடுவதில்லை. நமக்கு இருக்கக்கூடிய அறிவு, திறமை, செயலை வைத்து நம்மை மதிப்பிடுவதில்லை. பட்டியல் சமூகம் என்ற ஒரே மதிப்பீடு மட்டும்தான் அவனிடத்தில் இருக்கிறது. அதை வைத்துதான் நம்மை அடக்கி ஆள வேண்டும், அடிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றுகிறது. இத்தனை படுகொலைகளை சந்தித்த நாம் பட்டியலில் இருப்பதால் தான் நாம் மிகப்பெரிய பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பாதுகாப்பும் கிடையாது. ஒரு S C S T act file பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் மூணு முறை நாம் அலைய வேண்டியிருக்கு. இன்ஸ்பெக்டர் முடியாது, டிஎஸ்பியை பாரும்பாங்க, டிஎஸ்பியை பார்க்கணும், அப்புறம் எஸ்பியை பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்மை போன்ற கட்சிகள் ஒரு கண்டன அடித்து அடித்து ஒட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவித்த பிறகுதான் அந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் கூட ஃபைல் பண்ணப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா திருவாரூர் மாவட்டத்தில் ரஜினி பாண்டியன் என்ற மாவட்ட செயலாளர் வளரும் தமிழக கட்சியினுடைய தெற்கு மாவட்ட செயலர் படுகொலை செய்யப்பட்டார். என்ன காரணம்? ஒரு வழக்கில் எஸ்சி எஸ்டி ஆக்டில் எஃப்ஐஆர் போட வேண்டும் என்று அறிவுறுத்தினார், அவ்வளவுதான்.
காவல்துறை அந்த ஆதிக்க சமூகத்திடம் சொல்லி இவர் தான் எஃப்ஐஆர் போட சொல்றார் அப்படின்னு சொல்லி அவர் உடனே படுகொலை. அப்போ இந்த நிலையில தான் நாம் இன்னைக்கு இருக்கிறோம். பட்டியலில் இருக்கும் வரை நாம் இந்த சமூகத்தில் எழுந்து வர முடியாது. பட்டியலில் இருக்கும் வரை நம்மளுக்கு பாதுகாப்பு கிடையாது. இடஒதுக்கீடு இருக்கிறது, யாருக்கு இடஒதுக்கீடு இல்லை? முன்னேறிய வகுப்பினர் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு கூட இன்றைக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது. பிசிக்கு இடஒதுக்கீடு இருக்கு, எம்பிசிக்கு இடஒதுக்கீடு இருக்கு, நமக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு இருக்கா? அந்த இடஒதுக்கீடு கூட இன்னைக்கு பறி போயிடுச்சு. எஸ்சியில வந்து இன்னைக்கு எஸ்சி ஏ அருந்ததியர் அப்படின்ற உள்ஒதுக்கீடை கொடுத்து அந்த வேலை வாய்ப்புகளும் இன்றைக்கு பறி போயிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உயரிய நோக்கத்தோடு இந்த பட்டியலை உருவாக்கினால் இந்த மக்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேற வேண்டும் என்ற உயரிய சிந்தனையோடு உருவாக்கி இருந்தாலும் அதே பட்டியல் தான் இந்த சமூகம் முன்னேற விடாமல் இன்றைக்கு தடுக்கிறது. பட்டியலில் நம்மை வந்து அடைத்து நமக்கு சலுகைகள் கொடுப்பதாக எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது கிடையாது. பட்டியலில் இருப்பதால் தான் நம்மை இழிவாக பார்க்கிறான். பட்டியலில் இருப்பதால் தான் நாம் இன்னும் முன்னுக்கு வர முடியவில்லை. அரசியலில் கூட அனைத்து திறமைகளும் நமக்கு இருந்தாலும் பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர், இதுதான் நம்முடைய முத்திரை. அப்போ அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அரசியல் செய்யக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும், போராளிகளாக இருந்தாலும், அறிவாளிகளாக இருந்தாலும், மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்திலும் கல்வியிலும் முன்னேறியவர்களாக இருந்தாலும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனால் கூட பட்டியல் S C I A S, S P I P S, S C தலைவர் உனக்கு வந்து ரிசர்வேஷன் தொகுதி மட்டும்தான் நான் தருவாங்கிறான். இதுக்கு தமிழ்நாட்டில் பல உதாரணங்கள் சமீபத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பொது தொகுதி கொடுக்க மாட்டான். நமக்கு அறிவு இல்லையா, திறமை இல்லையா? அப்ப நம்ம இந்த அம்பேத்கர் எழுதின இந்த ரிசர்வேஷன் ஆனது நம்முடைய சமூகம் முன்னேற விடாமல் தடுக்கிறது என்பதுதான் எங்களுடைய கருத்து. வர்ணாசிரம கொள்கைப்படி பிராமணர், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்று நான்கு வர்ணங்களாக பிரித்ததாக சொல்வார்கள். அதில் சூத்திரராகிய மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்ததாக சொல்வார்கள். அதே போல் இன்றைக்கு வர்ணாசிரமம் என்பது நவீனமாயிருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல முடியும். B C, M P, F C, B C, M B C, S C என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. எஸ்சி சமூகத்தை சேர்ந்த நாம் அனைவரும் அடிமை சமூகம், ஒரு இழிவான சமூகம் என்ற உளவியல் எண்ணம் இந்த தமிழ்நாட்டில் விதைக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்மால் மாற்ற முடியாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே இந்த பட்டியலை விட்டு நாம் என்றைக்கு வெளியேறுகிறோமோ அன்றைக்கு தான் இந்த சமூகம் முன்னேற முடியும். அன்றைக்கு தான் இந்த சமூகத்தின் மீது தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் படுகொலைகளும் தவிர்க்கப்படும் என்பது என்ற கருத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.